அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்ளுகிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியுமாக அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே நாம் தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் தேவனை மகிமைப்படுத்தி பாடல்களை பாடி தேவ செய்திகளை பெற்று தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். இந்நாளிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக பாடலை பாடுவோமா? என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீ வழியை தந்தீ உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீ வழியை தந்தீ உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீ உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீ உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தி வாழ வைத்தி உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தீர் வாழ வைத்தீர் உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்கச் செய்தி உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்கச் செய்தி உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா.
பிரியமானவர்களே, இந்த காணொளியினுடைய செய்திக்காக ஆண்டுடைய பாதத்திலே காத்திருந்த பொழுது, இந்த வருடத்திலே நமது ஊழியத்துக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த 2024ஆம் ஆண்டிலே நாம் நடக்க வேண்டிய வழிகளை அவர் நமக்கு போதிக்கிற தேவனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் ஆலோசனையின் கர்த்தர். ஆம், அவர் நமக்கு ஆலோசனைகளை தர வல்லமையுடையவராய் இருக்கிறார். இல்லை, எனக்கு யாரும் ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லை என்று ஒரு வேளை நாம் சொல்லுகிறவர்களாய் காணப்படுவோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாததினாலே பட்டணம் விழுந்து போகும் என்று, ஆலோசனைகளாலே பட்டணம் கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அநேக ஆலோசனைகளினாலே, அநேக ஆலோசனைகளினாலே நம்ம அநேக இடத்துல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய எதிர்காலத்துக்காக, நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக ஊழியங்களுக்காக நாம் செயல்படுகிற பொழுது நாம் ஆலோசனை அவசியமாய் இருக்கிறது. ஆனால் பாருங்கள், உலக பிரகாரமாக ஒரு மனிதரிடத்திலே சென்று நாம் இன்றைக்கு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம் என்றால் பல வேளைகளிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆலோசனைகள் அவைகள் பிரயோஜனம் இல்லாதவைகளாய் போய்விடுகிறது. அவைகள் நமக்கு ஏமாற்றத்தை தருகிறதாய் காணப்படுகிறது. நாம் மனிதருடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுகிற பொழுது அநேக வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த ஆலோசனைகள் எதிராக மாறிவிடுகிறது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை, கர்த்தர் தருகிற ஆலோசனை அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாம் சில வசனங்களை பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு ஒரு ஆலோசனையை தருகிறார். என்ன ஆலோசனை? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆலோசனைகளை தந்தார்? வாசித்து பார்க்கும் பொழுது அந்த பேதுரு கடலிலே மீன் பிடிக்கச் சென்று இரவு முழுவதும் காத்திருந்து மீன்கள் ஒன்றும் அகப்படாதபடிக்கு வெறுமையாய் கரைக்கு திரும்புகிறார். வெறுமையாய் கரைக்கு திரும்பி இருக்கிற பேதுருவை ஆண்டவர் அழைத்து அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். என்ன ஆலோசனை தெரியுமா? வாசிப்போம். லூக்கா 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை வீசுங்கள் என்று சொல்லுகிறார். பேதுரு திறமையான மீன் பிடிக்கிறவர். இரவு முழுவதும் முயற்சி எடுத்து வெறுமையாய் திரும்பி இருக்கிறார். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலோசனையை அவர் அல்ல தட்டாதபடிக்கு, அந்த ஆலோசனையை ஏற்று, ஆண்டவரே, இரவு முழுவதும் நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அநேக வேளைகளிலே ஆண்டவரிடத்திலிருந்து நாம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தாமல் நாம் காணப்படுகிறோம். ஆண்டவர் தருகிற ஆலோசனையை செயல்படுத்தும் பொழுது என்ன நடக்கும்? ஆசீர்வாதங்கள். அங்கே பேதுரு இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய ஆலோசனைக்காக கீழ்ப்படிந்த பொழுது என்ன நடந்தது? 2 படகுகள் அமிழத்தக்கதாக மீன்கள் அவருக்கு கிடைத்தது. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, ஆண்டவருடைய ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிவோம் என்றால் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு தர வல்லமையுடையவராயிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி, ஆண்டவரே, இதுவரையிலும் என்னை நடத்தி இருக்கிறீரப்பா, இந்த வருடத்திலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய ஆலோசனைகளின்படி நான் நடக்க விரும்புகிறேன், என்னை நடத்தும், எனக்கு ஆசீர்வாதங்களை தாரும் என்று கேட்போமா? நாம் கண்களை மூடி இருந்த இடங்களில் அப்படியே ஜெபிப்போம். ஆம் ஆண்டவரே, நீர் ஆலோசனையின் கர்த்தர், ஆலோசனையின் கர்த்தரப்பா. அன்றைக்கு பேதுருவின் இடத்திலே பேதுரு ஆசீர்வதிக்கப்படும்படியாக நீர் ஆலோசனை சொன்னீங்களே, நீங்க ஆலோசனைகளை சொன்னீங்களே, எங்களுக்கும் ஆலோசனை வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் உலக மனிதர்களிடத்தில் சென்று ஆலோசனைகளை பெற்றது நிமித்தமாக நாங்கள் இன்றைக்கு பல சூழ்நிலைகளிலே நஷ்டப்பட்டு நிற்கிறோம் அப்பா, வேதனைப்பட்டு நிற்கிறோம். உங்க ஆலோசனையை தாங்க தகப்பனே. நாங்கள் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவையான ஆலோசனையை நீங்க தர முடியுமே. உங்க ஆலோசனை ஒருபோதும் அது அன்று வீணாய் போகிறது இல்லையப்பா. எங்கள் ஒவ்வொருவரோடும் பேசும். இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களுக்காக, பிள்ளைகளுடைய கல்வி வாழ்வுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, குடும்பத்தின் எதிர்காலத்துக்காக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய கூடாது என்று குழம்பின நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறேன் அப்பா. கர்த்தர் மனம் இறங்குங்க, கிருபை தாங்க. ஒவ்வொருவருக்கும் வாழ்விலே ஆண்டவரே ஒரு தெளிவை தாங்க ஆண்டவரே, ஒரு விடுதலையை தாங்கப்பா. ஆமாண்டவரே, நீர் அவர்களோடு பேசுங்க. இந்த ஆண்டவரே காணொளியை கண்டு இந்த ஜெபத்திலே கர்த்தாவை கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்னுடைய எதிர்காலத்துக்கு, என்னுடைய ஆண்டவர் ஆசீர்வாதத்துக்கு, என் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு, என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கலங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு உங்க ஆலோசனைகளை தாங்க. நீர் ஒவ்வொருவரோடும் பேசுங்க. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இரட்டத்தனையான நன்மைகளை தாங்க. நீர் தரப்போகிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.